வாழறவும் வைத்தாய் போற்றி.
கொம்பனைய நுண்ணிடையால் கூறா போற்றி.
குறைவரார் கூற்றுதைத்த கோவே போற்றி.
நம்பும் அவர்க்கு அரும்பொருளே போற்றி போற்றி.
நால்வேதம் ஆரங்கம் ஆனாய் போற்றி.
செம்பொன்னே மரகதமே மணியே போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி.
உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி.
வள்ளலே போற்றி மணாளா போற்றி.
வானவரே தோல் துணிந்த மைந்தா போற்றி.
வெள்ளை ஏரேறும் விகிதா போற்றி.
மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி.
தெல்லூனி கங்கை சடையாய் போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி.
புத்தேரி போற்றும் பொருளே போற்றி.
தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி.
திருமாலுக்கு ஆடி அளித்தாய் போற்றி.
தாவாமே காத்து என்னை ஆண்டாய் போற்றி.
சங்கொத்த நீற்றம் சதுரா போற்றி.
தேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பிரமன் தன் சிறப்பெரியோய் போற்றி.
பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி.
கரம் நான்கும் முக்கண்ணும் உடையாய் போற்றி.
காதலிப்பார் காட்ட எளியாய் போற்றி.
அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி.
அண்டரக்கன் ஐநான்கு தோளும் தாளும்
சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி.
திருமூலட்டானனே போற்றி போற்றி.
சுரும்பு மலர் கரிகமல் பூங்கடல் போற்றி. உத்தரிய தொடித்தோள் போற்றி. கரும்புருவ சிலை போற்றி. கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி. இரும்பு மனம் குலைத்தனை எடுத்தாண்ட அங்கையர்க்கண் எம்பிராட்டி அரும்பு மில நடை போற்றி. ஆரண நூப்புறமும் சிலம்பும் அடிகள் போற்றி போற்றி.
நாயன்மார்கள் திருவடிகள் நால்வர் பற்றார்
போற்றி போற்றி. உயிர் துணையே அருள் தரும் உண்ணாமுலையம்மை தாயாருடனாகிய அருள் அண்ணாமலையார் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் அகிலாண்டேஸ்வரி தாயாருடனாகிய அருணை செழுநீர் திரள்நாதர் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் பூங்கோதை நாயகி தாயாருடனாகிய அருணை புற்றிட கொண்ட பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் ஞான பூங்கோதை தாயார் உடனாகிய அருள்நெறி காளத்திநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் ஏலவார் குழலியம்மை தாயாருடனாகிய அருள்நெறி கச்சி ஏகம்பநாதர் மலரடிகள் அருள் தரும் அங்கையர் கன்னி தாயாருடனாகிய அருள்நெறி செந்தமிழ் சொக்கநாத பெருமான் மலரடிகள் அருள் தரும் உலகநாயகி தாயாருடனாகிய அருள்நெறி உலகேஸ்வர பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
அருள் தரும் உளவு மங்கை தாயார் உடனாகிய அருள்நெறி
உலகநாத
பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
நாயகி அம்மையுடனமர் ஆத்மநாத பொன்னார் மலர் திருவடிகள்
போற்றி போற்றி.
இல்லக விளக்கது
இருள் கெடுப்பது
சொல்லக விளக்கது சோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பெருமான் திருசேவைக்கு
முதலாம் திருமுறை.
12 திருமுறையிலிருந்து பெருமான் திருசேவைக்கு திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். முதலாவதாக திரு ஞானசம்பந்தர் பெருமான் அருள் செய்த முதலாம் திருப்பதியில் திருமுறையிலிருந்து ஒரு திருப்பாடல் பெருமான் திருசேவைக்கு. எங்கேனும் யாதாகி பிறந்திடினும் தன்னடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் எருதேறி கொங்கேயும் மலர்சோலை குளிர் பிரமாபுரத்துறையும் சங்கேயொத்து ஒளிர்மேனி சங்கரன் தன் தன்மைகளே. பெருமான் திருசேவைக்கு இரண்டாம் திருமுறையிலிருந்து ஒரு திருப்பாடல். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு,
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு,
செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
பெருமான் திருசேவைக்கு மூன்றாம் திருமுறையிலிருந்து ஒரு திருப்பாடல்.
மங்கையர்க்கரசி வளவர் கொம்பாவை வரிவலை கை மடமானி
பங்கைய செல்வி
பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் வரவ பொங்கலல் ஒருவன் பூதநாயகன் நால்வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
திரு நாவுக்கரசர் பெருமான் அருளிச் செய்த நான்காம் திருமுறையிலிருந்து ஒரு திருப்பாடல்.
கூற்றா.